வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்கிய நாள் முதல் 2010 கட்சி தொடங்கும் போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியது போல தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடும் காங்கிரஸ் கட்சியோடும் மாநில கட்சி அதிமுக கட்சியோடும் திமுக கட்சியோடும் ஒரு நாளும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று கட்சி தொடங்கினார். எங்கள் அண்ணன் தொடங்கியது கூறியது போல கட்சி தொடங்கி முதல் தேர்தல் சந்தித்தது 2016 தனித்து போட்டி, 2019 தேர்தல் தனித்து போட்டி, 2021 சட்டமன்ற தேர்தல் தனித்து போட்டி, 2021 உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டி, வரக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலிலும் தனித்து போட்டி. உலக அரசியலிலே எந்த கட்சியும் செய்யாத ஒன்றை நாம் தமிழர் கட்சி செய்து காட்டியிருக்கிறது. என்னடா இன்னும் தேர்தலே வரலையே, அதுக்குள்ள நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்களே, இது என்னடா புதுவிதமா இருக்கின்றது நேசிக்கலாம். அதுதான் புலிப்பாய்ச்சல். 8 வாக்கியங்களையும் இலக்கை அடைந்து விடுவதுதான் நாம் தமிழர் கட்சி. தேர்தல் ஆணையம் இன்னும் தேர்தல் தேதியே அறிவிக்கவில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி 40 தொகுதியிலும் 40 வேட்பாளர்களையும் அறிவித்து தேர்தலை சந்திப்பதற்கு, மக்களை சந்திப்பதற்கு வேட்பாளர்கள் களமிறங்கி களமாடி கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மதிவாணன் அவர்கள் கடந்த 2019 தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலில் சந்தித்து கிட்டத்தட்ட 60,000 வாக்குகள், ஒரு ரூபாய் செலவு கூட இல்லாமல், ஒரு வாக்குக்கு காசு கொடுக்காமல் 60,000 வாக்குகள் பெற்றோம். இந்த முறையும் கட்சியுடைய இலக்காக 1 கோடி வாக்குகளை எடுப்பதற்காக நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 1 கோடி வாக்குகள் எடுத்து விட்டால் நாங்கள் கிட்டத்தட்ட 10-20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தினை சந்தித்து தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனைகளை அனைத்தும் தீர்க்கப்படும். தென்காசியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீர்க்கப்படும். நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவு வந்து நாங்கள் முதல் தேர்தலிலே சந்திக்கும் போது 2016 தேர்தலிலே ஒரு புத்தகம் தயார் செய்து இதுதான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஆட்சி முறைப்படிதான் ஆட்சி நடத்துவோம் என்று ஒரு புத்தகமே வெளியிட்டுட்டோம். ஒவ்வொரு தேர்தலிலும் ஆடு இலவசம், மாடு இலவசம், அண்டா இலவசம், மிக்சி குக்கர் இலவசம், அதிமுக திமுக கட்சி இந்த 2 கட்சியும் சொல்கிறது. நாங்கள் 2016 தேர்தல் ஆட்சி வரைவு திட்டத்தை தெரியப்படுத்தி விட்டோம். அந்த புத்தகத்தில் உள்ள ஆட்சி வரைவு திட்டத்தின்படிதான் வரக்கூடிய காலங்களில் நாங்கள் ஆட்சியை தமிழ்நாட்டில் பிடித்து அந்த புத்தகத்தில் என்ன ஆட்சி வரைவு இருக்கிறதோ அதுபடியே செயல்படுவோம். அதில் குறிப்பாக எல்லாருக்கும் கல்வி, மருத்துவம், குடிநீர் இது மூன்றும் அடிப்படை தேவை. அது மூன்றும் கொடுத்து விடுவோம். விவசாயிகள் விவசாயிகள் தன்னுடைய நிலத்தை பயிரிட முடியவில்லை என்றால் அந்த நிலத்தை அரசாங்கமே 25 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்து அதிலே நீங்களே வேலை பார்த்து அதுக்கான ஊதியத்தையும் நாம் தமிழர் கட்சி கொடுக்கும். என் இராயகிரி பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துவது என்னவென்றால், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த சின்னமாக இருந்தாலும் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நேரம் கருதி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.